ஏய் சம்சாரம், என்னடி பண்ணிட்டு இருக்க?
என் தலையை எழுத்து கிழிஞ்ச துணியை தச்சுக்கிட்டு இருக்க.
கிழிஞ்ச துணியா? இனிமே நீ இந்த ஒட்டு போட்ட புடவை எல்லாம் கட்டக்கூடாது.
ஐயோ,
இனி நீ கட்டு போறது பட்டு புடவை, பாரின் புடவை தான். ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு லட்சாதிபதி வீட்டுல இருக்க வேண்டிய மாதிரியாடா இருக்குது. டேய் பாரா, இது பொட்டியாண்டா பொட்டி, தூக்கி தூர போட. ஆத்திரமா பாத்த பாரு, அலுமினிய டப்பாவெல்லாம் வச்சுட்டு. ஐயோ டேய் பாரா, இது நான் உட்கார்ற சேரண்டா இது.
என்ன மாமா, என்ன ஆச்சு?
டேய் டேய் சொல்றா.
அண்ணனுக்கு அதிர்ஷ்டம் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. இந்த ஊர்லயே அண்ணன் பெரிய பணக்காரரு.
என்னங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
அடியே லாட்டரி சீட்ல பதினஞ்சு லட்சம் விழுந்துருச்சுடி.
ஐயோ, கடவுள் கண்ணு திறந்துட்டாருங்க.
கடவுள் கண்ணை திறக்கலடி, ஹரியானா லாட்டரி சீட்டு கண்ணை திறந்துருச்சுடி.
என்ன இந்த பதினஞ்சு லட்சத்தை என்ன பண்ண போறீங்க?
கேக்குறான் பாரு கேரப்பைய மாதிரி ஒரு கேள்விய. பதினஞ்சு லட்சத்துக்கான செலவு இல்ல, இந்த ஊர் என்ன விலைன்னு கேளு.
அப்புறம் எடுக்கலாம்ண்ணே, அப்புறம் வாங்கிக்கலாம்ண்ணே.
சரி, இந்த தெருவாவது என்ன விலைன்னு கேளு. ஐயோ, இப்ப நான் எதையாவது வாங்கி ஆகணுமேடா.
ஆட இந்த லட்சத்தை என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்றதா, இந்த குட்டிச்சோத்து மாதிரி இருக்கிற வீட்டை இடிச்சு தள்ளிட்டு டாடா பிர்லா ரேஞ்சுக்கு ஒரு பங்களா, வீடு பூரா ஏசி, கார் ஏசி, கக்கூஸ் ஏசி, கண்ட இடமெல்லாம் ஏசி, ஏசியோ ஏசி, அதுக்கு மேல டிவி, அதுக்கு மேல antenna, extra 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 extra.
அண்ணே அப்படி எனக்கு சிங்கிள் ரூம்.
பிச்சைக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்விய. உன் உடம்புக்கு சிங்கிள் ரூம் தாங்க மாடா, டபுள் ரூம் எடுத்துக்கடா.
சரிண்ணே, அதுல எனக்கு ஏசியும் உண்டு தானே?
ரொம்ப வாசிக்காத. நீயும் நானும் ஒரே ஏசியில் இருந்தா அப்புறம் என் ரேஞ்ச் என்ன, உன் ரேஞ்ச் என்ன, என் ரேஞ்ச் என்ன?